AisHutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். 23/5/2025 வெள்ளிக்கிழமை வைகாசி மாதத்தின் தேய்பிறை ஏகாதசி நாளாகும். இந்த ஏகாதசிக்கு Varuthini Ekadasi என்று பெயர். இந்த நாள்ல எவர் ஒருவர் பெருமாளை நினைத்து விரதமிருந்து வழிபாடு செய்கின்றார்களோ அவர்களுக்கு மகாலட்சுமியின் பரிபூரணமான ஆசீர்வாதம் கிடைப்பதோடு மார்கழி மாதத்தில் வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசிக்கு பெருமாளை வழிபாடு செய்தால் என்ன பலன் புண்ணியம் கிடைக்குமோ அதே புண்ணியம் இந்த நாள்ல வழிபாட்டின் மூலம் நமக்கு கிடைக்கும். இந்த நாளுடைய மேலும் சிறப்புகள் பற்றி தெரிஞ்சுக்கலாம். AisHutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. AisHutte channel அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். 23/5/2025 வெள்ளிக்கிழமை அன்று வைகாசி மாதத்தின வரக்கூடிய தேய்பிறை ஏகாதசி நாளாகும். இந்த ஏகாதசிய Varuthini Ekadasi அப்படின்னு சொல்றோம். இந்த நாள்ல சனி பகவானுக்குரிய உத்திராட நட்சத்திரமும் வருது. சுக்கிரனுக்கு உரிய வெள்ளிக்கிழமை தினத்துல இந்த ஏகாதசி வந்திருப்பது கூடுதல் சிறப்பு. சனி பகவானால் வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்க வேண்டும் என்றால் இந்த Varuthini Ekadashi நாள்ல பெருமாளை வழிபாடு செய்ய வேண்டும். அதிகாலையிலேயே எழுந்து சுத்தபத்தமாக குளித்து விட்டு பெருமாளை நினைத்து விரதத்தை துவங்க வேண்டும். விரதம் இருப்பது உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தது. முடிந்தவர்கள் விரதம் இருக்கலாம், இல்லைன்னா ஒருவேளை உணவை மட்டும் எடுத்துக்கொண்டு விரதம் இருக்கலாம். பால் பழங்களை உண்டு விரதம் இருக்கலாம். உப்பில்லாத உணவுகளை எடுத்துக்கொண்டு விரதம் இருக்கலாம். இது போன்ற உங்களால் எது முடிகின்றதோ அதை நீங்கள் விரதமாக பாவித்து நீங்க அதை செய்யலாம். மாலை கட்டாயம் இந்த இரண்டு இலைகளை உங்களுடைய வீட்டிற்கு எடுத்து வர வேண்டும். முதல்ல பெருமாள் மகாலட்சுமிக்கு உரிய துளசி இலை. வீட்டுல துளசி இருக்கு அப்படின்னு சொன்னா இந்த வெள்ளிக்கிழமைகள்ல ஏகாதசி நாள்ல போய் துளசி இலைகளை பறிக்காதீர்கள். முதல் நாளே பறித்து வைத்துக் கொள்ளுங்கள். இல்ல கடையிலிருந்து வாங்குறீங்க அப்படின்னு சொன்னா அது வெள்ளிக்கிழமை காலையில போய் வாங்கிட்டு வருவது சிறப்பு. அடுத்தபடியாக குபேரருக்கு சொந்தமான நெல்லி மரத்து இலைகள். இந்த இரண்டு இலைகளையும் கொண்டு வந்து பூஜை அறையில வைத்து வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். பெருமாளுக்கும் மகாலட்சுமிக்கும் வாசனை நிறைந்த பூக்கள் மற்றும் துளசி இலைகளால் அலங்காரம் செய்துவிட்டு ஒரு சின்ன தட்டுல அந்த நெல்லி மரத்து இலைகளை பரப்பி அதன் நடுவே ஒரு மண் அகல் விளக்கு வைத்து தீபமேற்றி பெருமாளை பிரார்த்தனை செய்து ஓம் நமோ நாராயணா கோவிந்தா என்ற மந்திரத்தை 108 முறை சொல்லி வழிபாட்டை மேற்கொண்டாலே போதும். உங்களுடைய வாழ்க்கையில இருக்கும் பெரிய பெரிய துன்பங்கள் கூட சர்வ சாதாரணமாக உங்களை விட்டு விலகிவிடும். இந்த பூஜையை எத்தனை மணிக்கு செய்யலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது காலை முதல் மாலை வரை நீங்கள் விரதம் இருந்து மாலை 6 மணிக்கு மேல இந்த வழிபாட்டை வீட்டுல செய்யலாம்.
முடிந்தவர்கள் பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு சென்று பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் தரிசனம் செய்து வீடு திரும்பி அங்க கொடுக்கக்கூடிய துளசி இலையையும் தீர்த்தத்தையும் பருகி உங்களுடைய விரதத்தை முடித்துக் கொள்ளலாம். இரவு எளிமையான உணவை உண்டு நீங்க இந்த விரதத்தை முடிப்பது சிறப்பு. வீட்டில் இருக்கும் தர்த்திரியம் முழுமையாக நீங்க இந்த வழிபாட்டை நாம் மேற்கொள்ளலாம். இந்த நாள்ல வரக்கூடிய இந்த ஏகாதசி திதி வெள்ளிக்கிழமை மாலை 6:45 மணி வரை மட்டுமே இருக்கு. ஆகவே உங்களுடைய வழிபாட்டு முறைகளை இந்த நேரத்திற்குள் முடித்துக் கொள்வது ரொம்பவே சிறப்பு. அதனால வைகுண்ட ஏகாதசிக்கு பெருமாளை வழிபட்ட பலனை கொடுக்கக்கூடிய இந்த வருதினி ஏகாதசியை தவறவிடாதீர்கள். பெருமாளை இன்று வழிபடுங்கள். மாதா மாதம் வரக்கூடிய ஏகாதசி நாள்ல விரதம் இருப்பது ரொம்பவே சிறப்பு. இது உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். அதனால மாதத்திற்கு ஒரு முறையோ இரண்டு முறையோ இந்த நாட்கள்ல நீங்கள் விரதம் இருந்தால் நிச்சயமாக எவ்வளவு பெரிய நோய்களும் உங்களை அண்டாது. அதனால ஆரோக்கிய ரீதியாகவும் சரி, ஆன்மீக ரீதியாகவும் சரி, இந்த ஏகாதசி நாட்கள் நமக்கு நல்ல பல பலன்களை கொடுக்கக்கூடியது. அதனால இந்த அற்புதமான நாட்களை தவறவிடாமல் பெருமாளை வழிபட்டு மகாலட்சுமி தாயாரை வழிபட்டு அவர்களுடைய ஆசிகளை பெற்றுக் கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற தகவல் அறிய AisHutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.